அனைவருக்கும் வணக்கம். உங்கள் MK Devarji பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மருத்துவ உலகம் எவ்வளவோ நவீனம் வந்துருச்சு. எவ்வளவோ நவீனம் வந்தும் பார்த்து இன்னும் சில விஷயங்கள் பொழைக்க வைக்க முடியல மனிதர்களை. எவ்வளோதான் முயன்று பார்த்தா சார் ஒரு 5 நிமிஷம் லேட்டாக வந்துட்டீங்களே, முன்னுக்கே வந்திருந்தா நாங்கள் இந்நேரம் காப்பாற்றிருப்போம்வாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்படி இருந்தும் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் MK Devarji பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மருத்துவ உலகம் ஆஸ்பத்திரியில் பெரிய ஆஸ்பத்திரி இருக்குது, சின்ன ஆஸ்பத்திரி இருக்குது, உலகத்தில் பெரிய ஆஸ்பத்திரி இருக்குது, பெரிய பெரிய பணக்கார ஆஸ்பத்திரியெல்லாம் இருக்குது. இதெல்லாம் செய்ய முடியாத ஒரு அறுவை சிகிச்சை இருக்குது. எவ்வளவோ முயன்றும் காப்பாற்ற முடியவில்லை சார்ன்றாங்க. இருதயத்தில் அடைக்குது, மண்டை மூளையில் போய் அடைக்குது, இதெல்லாம் சரி செய்ய முடியல. கொஞ்சம் முன்னுக்கே வந்திருந்தா காப்பாற்றிருப்போம்வாங்க டாக்டர். அந்த மாதிரி இப்போ இதுக்கெல்லாம் நவீனமாக ஒரு ரோப்பை கண்டுபிடிச்சிருக்காங்க. எறும்பை விட சிறுசாக இருக்கு அந்த ரோபோ. எப்படி எறும்பு இருக்கு பார்த்தீங்களா, அதை விட சிறுசாக. எறும்பே எவ்வளோ சிறுசாக இருக்கும், அதை விட சிறுசுன்னா எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு பாருங்க. அந்த ரோபோவை உள்ளே விட்டு, இப்போ மூளை ரத்தம் உறைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த மூளைக்குள்ளே விட்டு அதை கண்டுபிடிக்கிறாங்க அங்கே எங்கே அடைச்சிருக்குண்டு அதை பார்த்து சரி செய்யுது அந்த ரோபோ. அதே மாதிரி இது அடப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்குள்ளேயும் விட்டு பார்க்குறாங்க, அதுவும் போய் எங்கன்னு கண்டுபிடிக்குது, ஆப்ரேஷன் பண்ணுது. இது உலக நாடு எல்லாம் கவனிக்கிறாங்க. இதை சரி செய்யலாமா, இந்த ரோப்போ பண்ணலாமா, அந்த ரோப்போ பண்ணலாமாண்டு. இதில் சிறந்தது இந்த ரோப்போ தான் பயன்படுத்துகிறாங்க. இப்போ இன்னும் பயன்பாட்டுக்கு சில நாடுகளில் பயன்படுத்திக்கிறதுக்காக இன்னும் நம்ம நாட்டுக்கு வரலை, கூடிய சீக்கிரம் விரைவில் வந்துடும். இந்த மாதிரி இருக்குது. அதை நம்ம நாட்டுக்கு கொண்டு வந்து கரெக்டாக பண்ணலாம், நல்லாயிருக்கும். இதில் சில விஷயம் என்னென்னா, நடுத்தரவாதிகள் கீழ்த்தரவாதிகள் பயன்படுத்த முடியாது அந்த இது.
மேலை நாடுகள்லாம் பணக்காரர்கள் தான் இதை யூஸ் பண்ணிக்கிறதுக்காக காப்பாற்ற முடியுது. அதனால் நம்ம நடுத்தரவாதிகள் கீழே ஏழை எளியோர்கள் இதை பயன்படுத்தினா இன்னமும் நல்லா இருக்கணும், இன்னும் சிறப்பாக இருக்கும். வந்தால் நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.